கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸுக்கு பக்கத்துலேங்க ஒரு ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது அடி பக்கம் வருங்க. மேற்கு பார்த்துங்க. மேற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடுங்க. தெற்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து மண் பாதைங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது அடி அகலம் வருங்க. அந்த பென்சிங் வரைக்கும் வருங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பது அடி வருங்க. இதுதான் அந்த பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இது வந்து கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு சைடு வந்து தார் ரோடுங்க, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதைங்க. நல்லா அருமையான மண்ணுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மக்காச்சோளம் நடவு ஓடுறக்கா பார்த்தீங்கன்னா ஓட்டி விட்ருக்குறாங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் ஓட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. Chencherimalai to Udumalaipettai main road வந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் வில்லேஜுக்கு பக்கத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.